ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மாதத்துக்கு அப்புறமா இன்றைக்கி சரியான மழை. இந்த மழைக்கு இதமாக சமோசா எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். 5 பெரிய வெங்காயம், அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். Stuffing ready. அப்புறமா கடையில் வாங்கின சமோசா ஷீட் தான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சமோசாக்கு வந்து இப்படி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயத்தை அதில் வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து சமோசா மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மைதா மாவு, அதை வந்து நல்ல பேஸ்ட் மாதிரி ஒரு க்ளூ மாதிரி அதில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து சீல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இது மாதிரி எல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறமா சூடான எண்ணெயில் வந்து இதை மிதமாக பொரிச்சு எடுங்க. இந்த லெஃப்ட் ஓவர் சமோசா ஷீட்டை வந்து எப்படி வந்து நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு செப்பரேட்டாக போடுறேன். ஏன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சா நமக்கு நொறுங்கி போகும்.